சிதம்பரத்திலிருந்து திருப்பூர் நோக்கி சென்ற அரசு பேருந்து கரூரில் சாலையின் நடுவே இருந்த தடுப்பு சுவற்றில் மோதிய விபத்தில் ஆறு பேர் காயமடைந்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து அரசு பேருந்து ஒன்று நேற்று இரவு திருப்பூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இன்று அதிகாலை பதினைந்திற்கும் மேற்பட்ட பயணிகளுடன் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட காந்தி கிராமம் அருகே வந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையின் நடுவே இருந்த தடுப்பு சுவற்றில் எதிர்பாராத விதமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி உடைந்து சேதமடைந்தது. இந்த விபத்தில் பேருந்து ஓட்டுநர் ரூபன், நடத்துனர் சம்பத், பயணிகள் உள்ளிட்ட ஆறு பேர் காயமடைந்தனர். ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் பேருந்தை இயக்கியதே விபத்திற்கு காரணம் என கூறப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.